காவியம் பாடவா காதலே.
கேக்குறல்ல, பதில் சொல்லு குமரி. நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
ஏம்மா ஏம்மா சரோட்ட இப்படி கோவமா கேக்கா?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லியாளா இவ? என்ன குமரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தியே, என்ன சொன்னாவ?
அத்தை, அது வந்து டாக்டர் சொன்னவ.
நீ சொல்லாண்டா, எனக்கே எல்லாம் தெரியும். எம்மா மருமவளே, இந்த குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுதுன்னு டாக்டர் சொன்னாவலாமே.
அத்தை, உங்களுக்கு எப்படி?
எனக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ என்ன சொல்லியான்னு பார்த்தேன். நெசந்தானம்மா?
ஆமாத்த.
எத்தனை மாசம் சொல்லவே இல்ல.
ஏம்மா சரோக்கே தெரியாதும்மா. அவ வாயில் எடுத்துட்டு மயங்கி விழுந்தால, அதுக்கு பிறகு தான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனேன். 2 நாளா வீட்டுல வேற உடம்பு சரியில்லைன்னு படுத்து கிடந்த பத்தியா?
நானும் ஏதோ விளையாட்டுல களைப்புல கிடக்கான்ல நினைச்சிட்டேன். இது தெரிஞ்சிருந்தா முதல்ல என் மருமவளை நானே கூட்டிட்டு போயிருப்பேனே. என் மாமியார் இருந்திருந்தா கைய பிடிச்சு பார்த்தே சொல்லியிருக்கோம். எனக்கு அது தெரியாது. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் பார்த்தாதான் எனக்கும் தெரியும். ஆனா இப்பதான் தெரியுது, முகம் குளிர்ச்சியா தான் இருக்குது. நான் 2-3 நாளா உன்னை சரியா கவனிக்காம விட்டுட்டேம்மா. இனி அத்தை உன்னைய நல்லா பாத்துக்கிடு. ஏனுமே நீ வேலையே செய்யக்கூடாது. ஒரு 2-3 மாசத்துக்காவது நல்லா ரெஸ்ட் எடுமா. அதுக்கு பிறகு சின்ன சின்னதா வேலை செய்யலாம்.
ம், சரித்த. ஆமா, நீங்களே இப்படி பேசுறியே?
ஆமா, நான் தான். என் வீட்டுக்கு பேர பிள்ளை வரப்போகுதுன்னா சந்தோஷப்பட மாட்டேனா? இத்தனை நாளா எவளும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களேன்னா வருத்தத்துல தெரிஞ்சேன். இப்ப அப்படி இல்லம்மா, நல்ல விஷயம் சொல்லியிருக்கல்ல, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன வேணும்னு அத்தைட்ட கேளு. நீ என்ன கேட்டாலும் உடனே நிறைவேற்றி வைப்பேன்.
ம், அப்படியாத்த?
ஆமாம்மா, குழந்தை உண்டாயிருக்கும் போது என்னெல்லாம் ஆசை இருக்கோ அதெல்லாம் நிறைவேற்றணும். அதனால உனக்கு என்ன என்னெல்லாம் வேணும்னு சொல்லி அத்தை வாங்கி தாரேன். ஏதாவது திங்கிறதுக்கு ஆசையா இருந்தா சொல்லு, அத்தை கையினால செஞ்சு தாரேன்.
ம், அப்படியாத்த? ஆனா எனக்கு இப்ப சாப்பிடக்கு ஒன்றும் இஷ்டமே இல்லையே. ஆனந்த் எனக்கு ஹோட்டல்ல இருந்தா சாப்பாடு எடுத்துட்டு வந்து தந்தாரு, கொஞ்சோல சாப்பிட்டேன்.
என்னது ஹோட்டல் சாப்பாடா? ஆனந்தி, பிள்ளை உண்டான பிள்ளைக்கு இப்படி ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க? எனக்கு ஒரு போன் போட்டிருந்தா நான் வந்து செஞ்சு கொடுத்திருக்க மாட்டேனாங்க.
ஏம்மா காலையில இருந்து சரோ எதுவுமே சாப்பிடலம்மா. அதான் இங்க வந்த பிறகு ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். கொஞ்சம் தான் சாப்பிட்டா.
அதை எப்படி சாப்பிட முடியும்? கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். இப்படியே பிள்ளை காய்ச்சி பிள்ளைக்கு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க? ஏனுமே இந்த ஹோட்டல் கீட்டல்லாம் போகக்கூடாது. என் கையினாலதான் அவளுக்கு சமைச்சு கொடுப்பேன். எம்மா சின்ன மருமவளே,
அத்தை
பயப்படாதம்மா. அத்தைட்ட நீ இனி என்ன வேணாலும் கேட்கலாம். அத்தை உனக்கு செஞ்சு தரமா.
ம் சரித்த. நீங்க என் மேல இவ்வளவு பாசம் காட்டுவீன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அத்தைக்கு எப்பவுமே பாசம் அதிகம் தான். நீங்களும் இத்தனை நாள் ஒழுங்கா சொல்லு வார்த்தை கேட்காம கிடந்தீங்களேன்னு தான் ஒரே கோவத்துல இருந்தேன். இப்ப எனக்கு கோவம்லாம் போயிட்டுமா. இனி உன்னைய அத்தை கீழே விட மாட்டேன். என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவேன். 8 மாசம் எப்ப முடியும், எப்ப பேர பிள்ளை கையில வரும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
ம் எங்களுக்கும் ஆசையா இருக்கு தேய்.
சரிம்மா இருந்துக்க, நான் போய் இனிப்பு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரேன். நல்ல விஷயம் சொல்லியிருக்கா, எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்து கொண்டாடணும்.
ம் அப்படியா தேய்?
ஆமாம்மா, முதல்ல உனக்கு செஞ்சு எடுத்துட்டு வரேன். நீ முதல்ல சாப்பிடணும், அதுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ம் சரி தேய். ஆனந்த், இங்க வந்துட்டு போறது உங்க அம்மையா இல்ல வேற யாருமா? நம்ம ரெண்டு பேரும் தூக்கத்துல இருக்கோமா முழிச்சிருக்கோமா? நான் உங்க மடியில படுத்திருந்தேனே, தூங்கிட்டனோ?
சரோ உண்மைதான் சரோ, எங்க அம்மா தான் அது.
ஆனந்த், இதெல்லாம் என்னால நம்பவே முடியல ஆனந்த். என்னைய கொஞ்சம் கிள்ளுங்க, இல்ல ஒரு அடியாத அடிங்க ஆனந்த்.
ஐயோ வேண்டாம் சரோ.
ஐயோ கிள்ளுங்க ஆனந்த், உண்மையா பொய்யான்னு என்னால நம்ப முடியல.
ம் சரி சரோ.
ஆ
மருமவளே, என்னாச்சும்மா?
அத்தை ஒண்ணும் இல்ல, இவர்தான்.
ஆனந்தி, இந்த பிள்ளைய இப்ப நீ என்ன செஞ்சா?
ஏம்மா அது வந்து சும்மா தான் நுள்ளி விட்டேம்மா.
என்னது நுள்ளுனியா? ஓடக்கூடாது அந்த பிள்ளைய, நீ வெளியே போ.
அத்தை ஆனந்த் பாவம் இருந்துட்டு போட்டோம் தே.
இருந்தா அமைதியா இருக்கணும். நுள்றது அடிக்கிறதுல என்ன பழக்க வழக்கம்? உன் பொண்டாட்டியை இனி பூ போல பாத்துக்கிடணும்.
ஆ சரிம்மா, பூ மாதிரி பாத்துக்கிடி.
எம்மடி மருமவளே, படுத்து ரெஸ்ட் எடுமா, அத்தை போய் இனிப்பு செஞ்சு எடுத்துட்டு வாரு.
ம் சரி தே. ஆனந்த், எனக்கு இருக்க சப்போர்ட்டை பத்தியலா? நீங்க என்ன கிள்ளவும் கூடாது தொடவும் கூடாது என்னைய.
எப்பாடா உனக்கு பெரிய இடத்துல தான் சப்போர்ட் கிடைச்சிருக்கு.
ஆமா, உங்க அம்மா எப்படி இப்படி உடனே மாறினாவ?
எங்க அம்மைக்கு பேர பிள்ளை பார்க்கணே ஆசை வந்திருக்கு சரோ. அதான் நீ குழந்தை உண்டாயிருக்கன்னு உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டா.
நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்குல்ல ஆனந்த்?
ஆமா சரோ, நம்ம வீட்டுல எல்லாருக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. எனி ஒன்னிய நான் பாத்துக்க வேண்டியதில்லை, எங்க அம்மையே நல்லா பாத்துக்கிடுவா.
ஆமா.
ஐயோ, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே.
என் மருமவ உண்டாயிட்டா. இந்த வீட்டுக்கு பேர பிள்ளை வரப்போகுது. பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்? பொம்பளை பிள்ளை பிறந்தா எங்க அம்மா பேரை தான் வைக்கணும். ஆம்பளை பையன் பிறந்தா எங்க மாமனார் பேர் தான் வைக்கணும். எப்போ வரணும்னு ஆசையா இருக்கு. என்னைய பாட்டின்னு கூப்பிட்டதுக்கு பேர பிள்ளை வரப்போகுது. இந்த சந்தோஷத்தை இனிப்பு செஞ்சு கொண்டாடணும். முதல்ல அந்த ரோசாப்புக்கு 1 கிலோ லட்டாவது செஞ்சு கொண்டு போய் கொடுத்துடணும். அவதான் வாய் திறந்து முதல்ல சொன்னா. நான் கூட நம்பலையே. அவ வாய் முகூர்த்தம் அப்படியே பழிச்சுக்கிட்டு. முதல்ல ஜீவிட்ட செய்வோம். ஏ பெரிய குமரி, இங்க வா. வீட்டுக்கு பேர பிள்ளை வரும்போது எங்க போய் படுத்து கிடக்க குமரி? இங்க வா.
என்னத்தை சொல்றிய? எனக்குமா பேர பிள்ளை?
இந்த வீட்டுக்கு பேர பிள்ளை வரப்போகுதுன்னு. இதுக்கு மேலயா அங்க போய் உட்கார்ந்து இங்க போய் உட்கார்ந்துலாம் இருக்கப்படாது. என் இளைய மருமவளை நீ தான் நல்லா பாத்துக்கிடணும்.
எத்தை எப்ப நான்?
நீ எனக்கு மூத்த மருமவதான். ஆனா ஒரு நல்ல விஷயமும் சொல்லியா இல்லையே? அவ இளைய மருமவளா இருந்தாலும் உடனே நல்ல விஷயத்த சொல்லிட்டா பாரு.
எத்தை நானும் சொல்லுவேன் தே, நல்ல விஷயம்.
அப்படியா? நீயும் மாசமா இருக்கியோ? முகத்துல ஒரு குளிர்ச்சியும் காணுமே.
எத்தை நல்ல விஷயம்னு சொன்னேன், ஆனா மாசமெல்லாம் இல்ல தேய்.
ஆமா, ஓயாம படுத்து படுத்து உறங்குனா எங்க இருந்து நல்ல விஷயம் நடக்கும்? சின்ன மருமவள பத்தியா போற இடத்துல எல்லாம் ஜெயிச்சுட்டு வாரா. ஓட்டல வச்சு ஜெயிச்சுட்டா. விளையாட்டு போட்டியில 3 லட்ச ரூபாய் பரிசு வாங்கி ஜெயிச்சுட்டா. அந்த கடனையும் அடைச்சிட்டா. இப்ப வேற இந்த வீட்டுக்கு முதல்ல பேர பிள்ளைய அவதான் பெத்து தர போறா. இப்படி சுறுசுறுப்பா இருந்தாதான் நல்ல விஷயம் எல்லாம் நடக்கும். எப்ப பாரு படுத்து படுத்து உறங்குனா எந்த நல்ல விஷயமும் நடக்காது. எதுமையாவது தெரிஞ்சுக்கோ குமரி.
சரி தே, இனிமே நான் ஒரு நேரமும் தூங்க மாட்டேன். ராத்திரியில தூங்கவே மாட்டேன்.
ஆமா, ராத்திரி முழுக்க தூங்காம உட்கார்ந்து பேய்க்கு பேன் பாரு.
என்னது பேய்க்கு பேனா? ஆஹா, முடியாது முடியாது, நான் தூங்க போறேன்.
தெரியுமே, உன் லட்சணம் இதுதான். ஏனில பகல்ல தூங்குற வேலை வச்சுக்கிடக்கூடாது. இந்த பிள்ளை உண்டானதுக்கு எல்லாருக்கும் இனிப்பு செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். கொஞ்சம் என் கூட இருந்து உதவி செய்.
எத்தே இனிப்பு செய்ய புரியல, என்ன செய்ய புரிய? எனக்கு குலாப் ஜாமுன்னா ரொம்ப பிடிக்கும் தேய். நல்லா இனிப்பா இருக்கும், வாயில வச்ச உடனே கரைஞ்சு போயிடும். அது செஞ்சு தாங்களா?
எனக்கு அதை பத்திலாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச பலகாரத்தை தான் செய்ய முடியும். அந்த கடலை மாவு உள்ள இருக்கு, எடுத்துட்டு வா குமரி.
ம் சரி தேய்.
அப்படியே நான் சொல்றதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வந்து தந்துகிட்டே இரு. அடுப்பையும் தூக்கிட்டு வந்துரு.
ம் சரி தேய், இங்க வச்சுதான் செய்ய புரியலோ?
ஆமா, இங்க உட்கார்ந்துகிட்டு நல்லா காத்தார செய்யறது தான் நல்லா இருக்கும்.
சீக்கிரமே நான் சொன்னதெல்லாம் எடுத்துட்டு வா கோமரி.
சரோ, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன். எங்க அண்ணன் எங்க அப்பாட்ட சொன்னானான்னு தெரியல, நான் போய் எங்க அப்பாட்ட சொல்ல போறேன்.
ம் சரி ஆனந்த்.
லட்டு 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 வட்டமான லட்டு, தட்டு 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 புள்ள லட்டு, சட்டி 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 பணியார சுடும் சட்டி, கம்பி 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 பணியாரத்தை குத்தும் கம்பி, டம்மி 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 என் புருஷனோட மம்மி.
இப்ப நீ என்ன பாடுன?
எத்தே பலகாரம் சுடும்போது போர் அடிக்கல, நீங்களும் பேச மாட்டேங்கிறிய, சந்தோஷத்துல பூரிச்சு போய் உட்காந்துருக்கிய. அதான் எனக்கு வாயில வந்ததெல்லாம் பாட்டா பாடினே தேய்.
அதுக்கு அப்படிதான் பாட்டு பாடுவியோ? மம்மி தம்மின்னு நான் செய்யற வேலையை உன்னால செய்ய முடியுமா கோமரி? மைனி என்னாச்சு மைனி? பலகாரத்தை சுட்டு இப்படி அடுக்கிட்டு இருக்கியா? செல்லம்மா சந்தோஷம் தாங்க முடியல, அதனாலதான் பலகாரத்தை சுட்டு எல்லாருக்கும் கொடுக்க போறேன். சந்தோஷமா? எதுக்கு? என் மருமவ உண்டாயிருக்கல்ல, சந்தோஷப்படாம எப்படி இருக்க முடியும்? மைனி அவ உண்டானதுக்கெல்லாம் இவ்ளோ சந்தோஷமா? என்ன செல்லம்மா இப்படி கேட்டுட்டா? என் வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, சந்தோஷப்படாம எப்படி இருக்க முடியும்? ஆமா மைனி, சந்தோஷம் தான். அதுக்கு எதுக்கு மைனி இவ்வளவு பலகாரம் செய்றிய? நாமளுக்கு மட்டும் இல்ல செல்லம்மா, ஊருக்கே கொடுக்க போறேன். இவ்வளவு பெரிய சந்தோஷத்தை எப்படி கொண்டாடாம இருக்க முடியும்? சரி மைனி, கொண்டாடுங்க கொண்டாடுங்க. செல்லம்மா கொஞ்சம் வந்து பணியாரத்தை சுடு, நான் என் மருமவளுக்கு பணியாரத்தையும் லட்டையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாரேன். ஏன் மைனி, அவ வந்து சாப்பிட மாட்டாளோ? அவளை எதுக்கு அங்கேயும் இங்கேயும் போட்டு அழைச்சிக்கிட்டு? அங்கேயும் இங்கேயுமா? இங்க தானே மைனி வர போறா, ரூம்ல இருந்துட்டு இங்க வர முடியாதா அவளால? வருவா, நான் தான் அவளை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். அந்த பிள்ளைய போட்டு ஓயாம அழைக்க கூடாது. நீ இந்த பணியாரத்தை சுடு, நான் என் மருமவளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாரேன். சரி மைனி போங்க. மருமவளே இந்தாம்மா சாப்பிடு. சீவிட்டு என்ன என்னெல்லாம் வேணுமோ அத்தைட்ட கேளுமா, நான் செஞ்சு தரேன்.
ம் சரி தே.